கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, எக்ஸோடஸ் டிவியின் அருளுரைத் துளிகள் நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த நாளின் பயணம் இனிமையுடன் அமைய அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளின் தியானத்திற்காக தேவனுடைய படைப்பில் மிகவும் சிறியவையும் நாம் அனுதினமும் அற்பமாக நோக்கும் வகையில் கவனிக்கப்படாமல் உள்ள எறும்பினை பற்றி வேதத்தின் அடிப்படையில் சில சத்தியங்களை சிந்திக்கலாம். எறும்பை குறித்து வேதத்திலே மிகவும் உயர் வெளிச்சமாக அமைந்துள்ள ஒரு வசனம் நீதிமொழிகள் 6ஆம் அதிகாரம் 6 முதல் 8 வசனங்கள் மற்றும் நீதிமொழிகள் 30ஆம் அதிகாரம் 25ஆம் வசனமாகும். இந்த இரண்டு வசனங்களிலும் நாம் எறும்பின் தன்மைகளை புரிந்து கொள்ள இயலும். சோம்பேறியே, நீ எறும்பினிடத்தில் போய் அதன் வழிகளை பார்த்து ஞானத்தை கற்றுக்கொள் எனவும், அவைகளுக்கு பிரபுவும் அதிகாரியும் தலைவனும் இல்லாமல் இருந்தும் கோடை காலத்தில் தங்கள் ஆகாரத்தை சம்பாதிக்கிற எறும்பு என வாசிக்கிறோம். எனவே எறும்பு ஒரு அற்பமான ஜந்து எனவும், ஞானத்திற்கும் சுறுசுறுப்பிற்கும் மழைக்கால தேவைக்காக கோடை காலத்திலே ஆகாரத்தை சம்பாதிக்கும் அதன் ஞானத்துக்கும் உதாரணமாக காட்டப்பட்டுள்ளது. இந்த எறும்பை இவ்வளவு பெரிய விஷயத்திற்கு ஒப்பிடப்பட்டதை சிந்திக்கும் பொழுது நாம் இந்த எறும்பில் அப்படி என்ன விசேஷம் உள்ளது என தெரிந்து கொள்ளலாம். எறும்புகள் குழுவாக வாழும் 6 கால்கள் கொண்ட ஒரு பூச்சி இனமாகும். இவை வியப்பூட்டும் வகையில் சமூக ஒழுக்கம் கொண்டது. குழுவில் உள்ள எறும்புகள் தமக்கிடையே வேதிப்பொருட்களை பயன்படுத்தி செய்திகளை பரிமாறிக்கொள்கிறது. இந்த எறும்புகள் சுமார் 30 ஆண்டுகள் வாழும். தமது எடையை விட 100 மடங்கு எடையை தூக்கி செல்ல வல்லது. இந்த எறும்புகள் ஒரு நாளில் ஏறத்தாழ 68 மைல்கள் நடக்கிறது. மிக அதிக எண்ணிக்கையில் இவை இருப்பதினால் உலகத்தின் மிக விரிவாக வாழும் ஒரு உயிரினமாக இது கருதப்படுகிறது. ஒழுங்காக கட்டமைக்கப்பட்டுள்ள வாழ்வு, தம்மை தாமே பாதுகாத்துக் கொள்ளும் திறன் ஆகியவை எறும்புகளின் வெற்றிக்கான காரணங்களாக கூறப்படுகிறது. இவைகள் முட்டையிட்டு இனப்பெருக்கம் செய்பவை. ஒவ்வொரு குழுவிலும் அரசி என்று அழைக்கப்படும் பெண் எறும்புகளும் வேலையாட்கள் என அழைக்கப்படும் எறும்புகளும் உண்டு. 1742ஆம் ஆண்டு கர்த்தரின் படைப்பான எறும்புகளை ஆய்வு செய்த பிரெஞ்சு இயற்கை ஆராய்ச்சியாளர் ரெனே அண்டாயின் பெர்கால்டி ரியூமர் என்பவர் ஒரு ஆய்வு தகவலை வெளியிட்டார். அதாவது எறும்பு கூட்டத்தில் பெரும்பாலான எறும்புகள் பெண் எறும்புகள் எனவும், அதே போல பணிவிடை எறும்புகள் அனைத்துமே பெண் எறும்புகள் எனவும் உறுதி செய்தார். ஆங்கில வேதமான கிங் ஜேம்ஸ் பதிப்பில் மேற்கண்ட நீதிமொழிகள் 6ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தை இப்படியாக நாம் வாசிக்கலாம். Go to the ant, thou sluggard, consider her ways and be wise என்று வாசிக்கிறோம். அதாவது எறும்புகளை பெண் பாலுக்கு ஒப்பிட்டு வேதம் பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னரே குறிப்பிட்டுள்ளது வேதத்தின் வியக்கத்தக்க ஒரு அம்சமாகும். நீதிமொழியின் இந்த வசனம் சோம்பேறிக்காக சோம்பேறியே என்று நேரடியாக அழைத்து சொல்லப்பட்ட ஒரு வசனமாகும். இந்த எறும்புகள் தூங்கியோ அல்லது ஓய்வெடுத்தோ அல்லது களைப்பாகவோ இருப்பதை நாம் பார்த்ததுண்டா? சோம்பேறி என்பவன் யார்? அவன் குணாதிசயம் என்ன? சோம்பேறியை பற்றி வேதம் என்ன கூறுகிறது?
அவன் சும்மா இருக்கிறவன், ஐடில் என நீதிமொழிகள் 19:24. சோம்பேறி ஒரு பகுத்தறிவற்றவன், இர்ரேஷனல் என நீதிமொழிகள் 26:13. சோம்பேறி ஒரு இல்லாஜிக்கல், நியாயமானவைகளை சிந்திக்க தெரியாதவன் என நீதிமொழிகள் 20ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். அவன் ஒரு எரிச்சலூட்டும் நபர், அதாவது இரிட்டேட்டிங் பர்சன் என நீதிமொழிகள் 10ஆம் அதிகாரம் 26ஆம் வசனமும், அவன் ஒரு இர்ரெஸ்பான்சிபிள், பொறுப்பற்றவன் என நீதிமொழிகள் 24ஆம் அதிகாரம் 30ஆம் வசனமும் கூறுகிறது. சோம்பேறி என்பவன் ஒரு மோசமான உக்கரானக்காரன், புவர் ஸ்டூவர்ட். அவனுக்கு வளங்களும் வாய்ப்புகளும் கொடுக்கப்பட்டும் எதையுமே செய்யாமல் எதையுமே பயன்படுத்தாமல் இருப்பவன். இப்படிப்பட்டவர்களை வேதம் பொல்லாத ஊழியக்காரன் என்ற பட்டத்துடன் அழைக்கிறது. எனவேதான் சாலமோன் சோம்பேறியை பார்த்து சொல்கிறார், நீ எறும்பினிடத்தில் போய் அதன் வழிகளை பார் என ஒரு வேலையை கொடுத்து சோம்பேறியை தட்டி எழுப்புகிறார். அடுத்தபடியாக எறும்புகள் சுதந்திரமானவைகள். நீதிமொழிகள் 6ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்திலே சாலமோன் எறும்புக்கு ஒரு பொருள் விளக்கம் தருகிறார். அதற்கு பிரபுவும் தலைவனும் அதிகாரியும் கிடையாது. இந்த எறும்புகளுக்கு யாரும் பணியை செய்யவோ, work allocation, target, weekly progress report, flow chart என எதுவும் கிடையாது. அதற்கு யாரும் கட்டளையிட வேண்டியதில்லை. அது சுதந்திரமானது. யாரும் அருகில் நின்று சத்தமிட்டு இந்த எறும்புகளை வேலை வாங்க வேண்டியதில்லை. காரணம், இந்த எறும்புகள் தனது வேலை என்ன என்பதை தானே அறிந்து அவைகளை செய்து முடிக்கிறது. மேலும் அவைகள் காலத்தை பயன்படுத்தி அறுப்பு காலத்தில், அதாவது கோடை காலத்தில் தனக்கு வேண்டியவைகளை சேகரிக்கிறது. விசுவாசிகளுக்கும் ஊழியர்களுக்கும் இந்த எறும்புகள் ஒரு முக்கியமான பாடமாகும். 2 கொரிந்தியர் 6ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்திலே, இப்பொழுதே ரட்சணிய நாள், இப்பொழுதே அனுகிரக காலம். நாம் கர்த்தருடைய ராஜ்யத்தின் எதிர்காலத்திற்கு உதவியாக இன்றே ஆத்துமாக்களை தேடி தேடி அறுவடை செய்து கர்த்தருடைய பண்ணையில் சேர்க்க வேண்டிய காலம். அறுவடை காலத்தில் மௌனமாய் இருந்தால் அறுவடையை இழப்போம். நீதிமொழிகள் 10ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்திலே, கோடை காலத்தில் சேர்க்கிறவன் புத்தியுள்ள மனிதன். இந்த எறும்புகள் ஊழியத்திலும் விசுவாச வாழ்க்கையிலும் தூங்கிக் கொண்டிருக்கும் நமது சிந்தைகளை தட்டி எழுப்பட்டும். இந்த எறும்புகள் கடின உழைப்பாளிகள், இண்டஸ்ட்ரியஸ் என வாசிக்கிறோம். இந்த எறும்புகள் அறுவடையின் போது கடினமாக வேலை செய்து தனக்கான உணவை தானே சேமிக்கும் புரொடக்டிவ் குணம் கொண்டதாகும். இது ஒரு களம் அல்லது வெறும் உணவு தொடர்பானது அல்ல. ஊழியத்தில் நாம் எந்த நிலையில் இருக்கிறோம், எந்த அளவு கடின உழைப்பை காட்டுகிறோம், நமக்கான பணி பொறுப்பினை எந்த அளவு பொறுப்புடன் நிறைவேற்றுகிறோம், எந்த அளவு ஊழியத்தில் புரொடக்டிவாக செயல்படுகிறோம். தங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலையை நிராகரிக்கும் நிர்விசாரமான போக்கினை இந்த காலகட்டத்தில் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு ஆத்துமாக்களை போய் சென்று சந்தித்து கர்த்தருடைய வசனத்தை அறிவிக்கும் ஊழியம் ஏறக்குறைய காலாவதியாகிவிட்டது. சோசியல் மீடியாவை பயன்படுத்தி தங்களது புகைப்படத்துடன் வேத வசனங்களை தினமும் 500 பேருக்கு அனுப்பிவிட்டு இன்றைய ஊழியம் நிறைவடைந்தது என சொந்த வேலைகளை பார்க்க செல்லும் காலத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். கடந்த காலங்களிலே கடல் கடந்து சொந்தம் துறந்து செல்வத்தை இழந்து வெயிலிலும் மழையிலும் வியாதியிலும் வறுமையிலும் பசியிலும் பட்டினியிலும் கால்நடையாக நடந்து கர்த்தருக்காக ஆத்துமாக்களை ஆதாயம் செய்யும் பணி செய்ய இங்கு புறப்பட்டு வந்த மிஷினரிகளின் சுறுசுறுப்பும் பணி பொறுப்பும் இன்று எங்கே? சுவிசேஷ பணி செய்யும் ஊழியர்கள் இன்று எங்கே? சத்தியத்தை சத்தியமாக போதிக்கும் போதகர்கள் எங்கே? தலைவர்கள் எங்கே? நாம் சிந்திக்க வேண்டிய ஒரு தருணம். நாம் பணி செய்ய தவறினால் அது ஊழியத்திலும் நமது வாழ்க்கையிலும் பேரழிவை கொண்டு வரும். நாம் சோம்பேறியாக பணி செய்ய வேண்டிய நேரத்தில் தூங்கினோம் எனில், நீதிமொழிகள் 6ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்திலே வாசிக்கிறபடி நாம் ஆவிக்குரிய தரித்திரத்தையும் ஆவிக்குரிய வறுமையையும் அடைய வேண்டியது வரும். விசுவாசத்தின் பாதையிலும் ஊழியத்தின் பாதையிலும் நாம் எறும்புகளைப் போல சுறுசுறுப்பாகவும், நமக்கு யாரும் கட்டளையிடவில்லை என்றால் நமது பணிகளை செவ்வனே செய்யவும், திறவுண்ட வாசல் அடைபடும் எதிர்காலமாகிய இருண்ட காலத்திற்கு முன்பதாக இப்பொழுதே ஆத்துமாக்களை அறுவடை செய்யும் பணியில் உற்சாகமும் சுறுசுறுப்பும் பெற்று கர்த்தரின் பணி ஓங்க நாம் உழைக்க தேவன் நமக்கு உதவி செய்வாராக. கர்த்தருடைய நாமம் இன்றும் என்றும் மகிமைப்படுவதாக.